மனப்பான்மையும் பரந்த உணர்வும் தார்மீக கடமை உணர்வும் இன்றைக்கு நம்மிடையே குறைந்து போய் கொண்டிருக்கிறவா என்கிற கவலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே மதரசாக்களுடைய விரிவாக்கம், மதரசாக்களிலே அரபிக் கல்லூரிகளிலே அதிகமான மாணவர்களை சேர்த்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்கிற அந்த உள்ளுணர்வு, அத்தகைய அரபிக் கல்லூரிகளிலே மாணவர்களுக்கு பாடங்களை பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரிய பெருந்தகைகளை அவர்கள் தன்னிறைவு பெற்ற வாழ்வை அன்றாட சராசரி வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய அளவிற்கு சக்தி படைத்தவர்களாக எல்லா நிலைகளிலும் தகுதி பெற்றிருந்தாலும் கூட மற்ற எந்த வெளி விவகார எதிர்பார்ப்பையும் பெற்றிடாத அளவிற்கு அவர்களுக்குரிய தன்னிறைவு வாழ்வு திட்டங்களை சரியாக அமைத்து அந்த உலமா பெருந்தகைகள், ஆசிரிய பெருந்தகைகளை சரியான தராதரத்தில் வைத்து சரியான தளத்தில் நின்று கண்ணியப்படுத்த வேண்டியது, சங்கை செய்ய வேண்டியது, மரியாதை செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த சமூகத்திற்கு இருக்கிறது. அது ஃபர்ல். இது ஒரு புறம் நாம் உணர்ந்து செயல்படுவதற்குரிய நம்மையே நாம் சுய பரிசோதனை செய்து கொண்டு பணிகள் ஆற்றக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையுமேயானால் அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் பொருத்தமான முழுமையான நிகழ்வாக இது நிச்சயமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் வெளியிலே எப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரங்கள் பரப்பப்படுகின்றன தெரியுமா? இன்றைக்கு நாட்டில் தீவிரவாத போக்குகளுக்கெல்லாம் காரணமாக இருந்து பயிற்சி தரக்கூடிய தளங்கள் மதரசாக்கள் என்று மற்றவர்களால் துணிச்சலோடு விமர்சனங்கள் செய்யக்கூடிய அளவிற்கு நாம் இடம் தந்திருக்கிறோம் என்பது நம்முடைய பெரிய குறைபாடு. அப்படி விமர்சனங்கள் எங்கே இருந்து வருகின்றன? சாதாரண வீதிகளில் இருந்தா, அல்லது எங்கோ ஒரு மூலை முடுக்கில் நடைபெறக்கூடிய ஒரு விழா மேடையில் இருந்தா என்றால் இல்லை. சட்டம் இயற்றக்கூடிய சபை என்று சொல்லக்கூடிய டெல்லி பட்டணத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலேயே கூட மதரசாக்கள் என்பது தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடிய தளம் என்று துணிச்சலோடு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நாம் இடம் தந்திருக்கிறோம் என்பதுதான் மிகுந்த வேதனையாக இருக்கிறது. நம்முடைய தலைவர், சமுதாய தலைவர் பேராசிரியர் பெருந்தகை முனீருல் மில்லத் அவர்கள் சென்ற முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இந்த பிரச்சனை விவாத பொருளாக நாடாளுமன்றத்திலே உருவெடுத்தது. தீவிரவாதத்தை பற்றிய விவாதங்கள் நடந்து கொண்டிருந்த போது இடைச்சர்களாக சொல்லப்பட்ட கருத்து, இந்த தீவிரவாதத்திற்கு காரணம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மதரசாக்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களுடைய கல்லூரிகள், அரபிக் கல்லூரிகள் என்கிற குற்றச்சாட்டு அங்கே வைக்கப்பட்ட போது உடனடியாக பேராசிரியர் அவர்கள் எழுந்து நாடாளுமன்றத்திலே முழங்கினார்கள். மதரசாக்கள் என்பது மனிதனை மனிதனாக வாழச் செய்யக்கூடிய ஒரு நெறிமுறை தளம். மனிதனை மனிதனாக வாழச் செய்யக்கூடிய ஆன்மீக கருத்துக்களை எடுத்துரைத்து நேர்வழி கோட்டு பாதைக்கு அழைத்துச் செல்லுகிற பண்பாட்டுமிக்க நிலையங்களாக இருப்பதோடு மாத்திரமல்ல, மனிதர்களை மனித புனிதர்களாக ஆக்கக்கூடிய ஒரு செம்மைப்படுத்தக்கூடிய தளம் மதரசாக்கள். அந்த மதரசாவிலிருந்து தான் நானும் மாணவனாக பயின்று இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறேன். இந்த நாட்டிலே அமைதி உருவாக்கப்பட வேண்டும், சமய நல்லிணக்கம் பரப்பப்பட வேண்டும், சகோதரத்துவ வாஞ்சை ஓங்கி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரே கொள்கை உறுதியின்படி எங்களுடைய பணிகள் தொடர்கின்றன. அந்த பணியினுடைய ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலும் நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட அருமையான ஆன்மீக பயிற்சி தந்து மனிதனை மனிதனாக வாழச் செய்யக்கூடிய மிக உயர்ந்த தளமாக கருதப்படக்கூடிய மதரசாவை, அந்த மதரசாக்களில் கற்பிக்கப்படக்கூடிய பாடங்களை நீங்கள் தீவிரவாதம் என்கிற வார்த்தையிலே வர்ணனை செய்வீர்களானால் மனிதாபிமானத்தையும் சகோதரத்துவ வாஞ்சையும் மத சகிப்புத்தன்மையையும் எடுத்துரைத்து பயிற்சி தரப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மதரசாக்கள் உங்களுடைய வர்ணனையிலே தீவிரவாதம் என்று சொல்ல போனால் அந்த தீவிரவாதத்தை நாங்கள் செய்து கொண்டே இருப்போம் என்று நாடாளுமன்றத்திலே முழங்கியவர் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தாய் சபையினுடைய தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள். நான் ஏன் இதனை சொல்லுகிறேன் என்றால், சட்டம் இயற்றக்கூடிய உயரிய நாடாளுமன்றத்திலே கூட தீவிரவாதத்தை பற்றி பேசுகிற போது எப்பொழுது பார்த்தாலும் முஸ்லிம் சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் என்றே கங்கணம் கட்டி இதனுடைய சிறப்புத்தன்மையை வேறறுக்க செய்யக்கூடிய படுபாதாள குற்றச்சாட்டுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நாடாளுமன்றத்திலும் இத்தகைய குற்றச்சாட்டு எழக்கூடிய அளவிற்கு நாம் இடம் தந்து விடுகிறோமா என்கிற கேள்வியை நமக்குள்ளே எழுப்பி சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்றைக்கு நம்முடைய சுய பண்பாட்டு நெறிமுறைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய காட்சிகள் உருவாக்கப்படுகின்றனவோ, நம்முடைய ஒழுங்குமுறை வாழ்க்கையினுடைய மொத்த வடிவமாக மிளரக்கூடிய ஷரியத் சட்ட வரமுறைக்கு சவாலாக எந்த சூழலை எதிர்கொள்ளக்கூடிய நேர ஒரு சூழலை உருவாக்கப்படுகிறதோ அதனை எதிர்த்து சவாலாக நின்று சந்தித்து சாதித்து வெற்றி பெற வேண்டிய கடமை இந்த சமூகத்திற்கு இருக்கிறது. அதற்கு நம்முடைய பிரதிநிதித்துவம் பெறக்கூடிய உறுப்பினர்களாக, பிரதிநிதிகளாக சட்டம் இயற்றக்கூடிய சட்டமன்றங்களுக்கும் உயரிய சட்டம் இயற்றக்கூடிய நாடாளுமன்ற அந்த மத்திய அரசை உருவாக்கக்கூடிய அந்த மன்றத்திற்கும் நம்முடைய சமுதாயத்தினுடைய உள்ளுணர்வுகளை வெளிக்கொணரக்கூடிய பிரதிநிதிகள் செல்ல வேண்டியது, அதிகமான எண்ணிக்கையிலே அனுப்பி வைக்க வேண்டியது இந்த சமூகத்தினுடைய கடமை. அப்படித்தான் ஒரு முறை ஷரியத்தினுடைய சட்ட வரைமுறைக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியதே ஷாபானுடைய வழக்கு. ஷாபானுடைய வழக்கில் தலாக் சொல்லப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஷரியத்து முறையிலான வரைமுறை என்ன இருக்கிறதோ அதனையும் தாண்டி இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சந்திரசூட் ஒரு ஜட்ஜ்மெண்டை, ஒரு தீர்ப்பை வழங்கிய போது முடியாது என்று கொதித்து எழுந்தது சங்கமிகு உலமா பெருந்தகைகளுடைய குழு நாடு முழுவதிலும். அரசியல் தளத்தில் நின்று நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை முஸ்லிம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவராக பணியாற்றிய மரியாதைக்குரிய மர்ஹூம் முஜாஹிதே மில்லத் பனாத்வாலா சாஹிப் அவர்கள் தன்னுடைய ஒரே வேள்வியாக எடுத்துக்கொண்டு வாதாடினார்கள். அன்றைக்கு அவர் எடுத்து வைத்த கருத்துக்களுடைய பின்புலம் உலமாக்கள் தந்த கருத்துக்கள். என்றைக்கு ஷரியத்துக்கு முரணான ஒரு சவால் சட்டத்திற்கு புறம்பான வகையிலே உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியே சொல்லக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டதோ அதனை எதிர்த்து முறியடிக்கக்கூடிய ஒரே தளமாக இருப்பது நாடாளுமன்றம் ஒன்றுதான் என்கின்ற ஒரே காரணத்தினால் முஜாஹிதே மில்லத் பனாத்வாலா சாஹிப் அவர்கள் உலமாக்களிடத்திலே தன்னந்தனியாக நின்று அல்ல, தன்னுடைய கருத்துக்கள் தன்னுடைய மனதிலே உள்ளத்திலே என்ன எழுகின்றன என்கின்ற அடிப்படையிலே அல்ல, ஷரியத்தினுடைய பிரச்சனை என்று வந்துவிட்ட பிறகு அதனை எதிர்கொள்வதற்கு சவாலாக எடுத்துக்கொண்டு சட்டம் இயற்றக்கூடிய சபையிலே அதனை எதிர்த்து வாதாடுவதற்கு தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கு முன்பாக உலமா பெருமக்களிடத்திலே ஆலோசனைகளை பெற்றார். மார்க்கம் என்ன சொல்லுகிறது?
இன்றைக்கு அந்த நேரத்திலே எனக்கு நன்றாக நினைவு வருகிறது, ஈரோடு உமர் ஃபாரூக் தாவூதி மௌலானா அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய தளபதி ஷஃபீக்குர் ரஹ்மான் ஹசரத் அவர்கள், இவர்களுடைய ஒத்துழைப்போடு உலமாக்களிடத்திலே அந்த ஷரியத்தை காத்து நிற்கக்கூடிய சட்ட ரீதியான நுணுக்கங்களை எல்லாம் பெற்று நாடாளுமன்றத்திலே உரை நிகழ்த்தினார் குலாம் முகமது பனாத்வாலா சாஹிப் அவர்கள். இது மிக சரித்திர புகழ்வாய்ந்த ஒரு உரையாக 4 தொடர்களிலே அது விவாதம் செய்யப்பட்டது. 7 அமர்வுகளிலே அந்த விவாதம் தலைப்பாக எடுக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக 12 மணி நேரம் 21 நிமிடங்கள் ஷரியத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த வேள்வியிலே விவாதம் நடைபெற்றது என்று சொன்னால், நாடாளுமன்ற சரித்திரத்திலே ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறித்து வைக்கப்படக்கூடிய மிக அற்புதமான ஒரு நிகழ்வு அது. அவர் எடுத்து வைத்த அத்துணை வாதங்களையும் கேட்டுவிட்டு அப்பொழுது பாரத பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் ஷரியத்தில் பெண்களுக்கான இத்தனை உரிமைகள் அடுக்கடுக்காய் தரப்பட்டிருக்கக்கூடிய வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அற்புதத்தை பார்க்கிற போது இந்தியாவிற்கும் முழுமையான பொது சிவில் சட்டத்திலேயே இந்த ஷரியத் சட்டத்தை வைத்தால் என்ன என்று கேட்கக்கூடிய அளவிற்கு பனாத்வாலா சாஹிப் அவர்கள் நம்முடைய ஷரியத்தினுடைய விளக்கத்தை நாடாளுமன்றத்திலே எடுத்து வைத்தார்கள். அப்பொழுது சட்ட அமைச்சராக இருந்த AK Sen அவர்கள், பனாத்வாலா அவர்களே, உங்களுடைய விவாதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள், எங்களுடைய உள்ளத்திற்கு ஒரு நிறைவான விளக்கத்தை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். எனவே சந்திரசூட் என்கிற அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி ஷரியத்திற்கு புறம்பான வகையிலே தீர்ப்பை தந்திருக்கிறார் என்பதனை நீங்கள் நிரூபணம் செய்திருக்கிற காரணத்தினாலே உங்களுடைய மார்க்க பேரறிஞர்களுடைய ஆலோசனைகளை கொண்டு நீங்கள் வழங்கி இருக்கக்கூடிய அத்தனை ஷரத்துக்களையும் உள்ளடக்கி நாங்கள் சட்ட திருத்தத்தையே நாடாளுமன்றத்திலே கொண்டு வருகிறோம் என்று சொல்லி சட்ட திருத்தம் உருவாக்கப்பட்டது இந்திய நாடாளுமன்றத்தில். அந்த மசோதாவிற்கு பனாத்வாலா மசோதா என்றே பெயர் வைத்து அழைக்கப்பட்ட நிகழ்வு அது. நான் ஏன் இதனை சொல்லுகிறேன் என்றால், ஷரியத்தை காப்பதற்கு அதற்கு எதிரான முரணான கருத்துக்கள் உருவாகிற போது எதிர் நின்று சவாலாக அதனை எடுத்து நம்முடைய சாதனைகளாக அதனை சாதித்து நிற்பதற்குரிய மன வலிமையை இந்த சமூகம் ஒன்றுபட்டு நின்று சந்திக்க வேண்டும் என்பதனை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஷரியத்திற்கு எதிரான நிலைப்பாடுகள் என்று எப்போதெல்லாம் நிகழ்வுகள் தலை தூக்குகின்றனவோ அப்போதெல்லாம் சங்கை மிகு உலமா பெருந்தகைகளை உள்ளடக்கி அவர்களுடைய ஒத்துழைப்போடு எத்தகைய சோதனையையும் எத்தகைய வேதனை மிக்க சவால்களையும் நாம் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும்.
அத்தகைய நிலைப்பாட்டில் இன்றைக்கும் நாம் இருக்கிறோம். அது என்ன? அது மணவிலக்கு பெறுகிற போது காஜியார்களிடமிருந்தும் நாயிப் காஜிகளிடமிருந்தும் பெற்று வரக்கூடிய மணவிலக்கு சான்றிதழை ஏற்றுக்கொள்ளக்கூடாது சட்டப்பூர்வமாக. இனி ஒரு பெண் திருமணம் முடிக்க முடியும், 21 வயது நிரம்பினால்தான் ஒரு ஆண் மணமகனாக வீற்றிருக்க முடியும் என்று குழந்தை திருமண பாதுகாப்பு சட்டம் என்று ஒன்றை 2006ஆம் ஆண்டு அவசர கதியில் எந்த விவாதத்திற்கும் இடமில்லாமல் மத்திய அரசு நிறைவேற்றி இன்றைக்கு ஷரியத் சட்டத்தில் கை வைத்திருக்கிறது. அது எப்படி? பொதுவாக இருக்கக்கூடிய சட்ட விதிமுறைகளிலிருந்து அப்பாற்பட்டு திருமணம், திருமண முறிவு, சொத்துரிமை போன்றவைகளுக்கெல்லாம் சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் பொது சட்ட விதிகளின்படி தங்களை அணுக வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கே உரிய ஷரியத் சட்டத்தின்படிதான் அணுக வேண்டும் என்று 1937ஆம் ஆண்டே ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியிலேயே மிக அழுத்தமாக ஆழமாக உருவாக்கப்பட்டது. அது இன்றளவும் சட்ட ரீதியாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நடைமுறை. இது நம்முடைய பிறப்புரிமை, நமக்கே உரித்தான தனி உரிமை. இந்த உரிமையிலே கை வைக்கக்கூடிய அளவிற்கு திருமணத்திற்கான வயது வரம்பை மத்திய அரசு உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய ஷரியத் சட்ட விதிமுறைக்கு உட்பட்ட அந்த தனிநபர் முஸ்லிம் தனி சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த விதியிலிருந்து நம்மை ஏமாற்றி இருக்கிறது மத்திய அரசு என்பதனை குற்றம் சாட்டி நாடாளுமன்றத்திலேயே நான் விவாதத்தை உருவாக்கினேன். முஸ்லிம் லீக் தலைவர் பேராசிரியர்கள் சொன்னார்கள், இதனை விட்டுவிடக் கூடாது. தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நிக்கா நடந்து கொண்டிருக்கிற போதே நிக்கா மஜ்லிஸில் காவல்துறை அதிகாரிகள் உள்ளே புகுந்து 18 வயது நிரம்புவதற்கு இன்னும் 4 நாட்கள் பாக்கி இருக்கிறது, எனவே இது குழந்தை, 4 நாட்கள் கடந்து விட்டால் இது திருமணமாகக்கூடிய ஒரு பெரிய மனுஷி என்கிற புதிய தத்துவார்த்தத்தை அங்கே உரித்து தந்து மணமேடையிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய மணமகனை கைது செய்து அழைத்து செல்லக்கூடிய கொடுஞ்செயல்கள் இன்றைக்கு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலே அரங்கேற்றமாகிக் கொண்டிருக்கின்றன. இதனை தடுத்து நிறுத்துவதற்கு வீதியிலே இறங்கி முழக்கம் செய்வதோ, ஆர்ப்பாட்டம் செய்வதோ, போர்ப்பாட்டம் செய்வதோ எந்த பிரயோஜனத்தையும் அளிக்காது. எந்த இடத்தில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டதோ அந்த இடத்தில் நின்று மோதி சவாலாக, அதனை சவாலாகவும் நமக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சோதனையாக, வேதனையாக நம்முடைய உள்ளத்திலே தாங்கி அதனை எதிர்கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவேதான் தனிநபர் மசோதா என்று அப்பொழுது ஷாபான் வழக்கிலே எப்படி நம்முடைய முஜாஹிதே மில்லத் பனாத்வாலா சாஹிப் அவர்கள் ஒரு பிரைவேட் மெம்பர் பில் என்று சொல்லக்கூடிய தனிநபர் மசோதாவை நாடாளுமன்றத்திற்கு எடுத்துச் சென்றார்களோ, அதை போல பருவம் அடைந்து விட்டாலே திருமணம் செய்வதற்கு தகுதி பெறுகிறாள் என்கிற ஷரியத்திற்கு உட்பட்ட கருத்தை ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் பியூபர்ட்டி என்று. A girl once she attains puberty, she becomes eligible to get married. இது ஷரியா சொல்லுகிறது. உலமாக்கள் இப்படித்தான் நமக்கு விளக்கம் சொல்லி தந்திருக்கிறார்கள். பருவம் அடைந்து விட்டாலே எப்படியாவது கல்யாணம் செய்தே தீர வேண்டும் என்று ஒரு மேண்டேட்டரியாக இஸ்லாம் சொல்லவில்லை. பருவம் அடைந்து விட்டாலே எவ்வளவு விரைவாக திருமணத்தை முடிக்க வேண்டுமோ அதனை செய்யுங்கள். இது ஷரியத் சொல்லி காட்டக்கூடிய சட்ட விதிமுறை. 12 வயதிலும் ஆகலாம், 15 வயதிலும் ஆகலாம், 18 வயதிலும் ஆகலாம். வயது ஒரு வரம்பு அல்ல. பருவமடைகிறாள் என்பதுதான் வரம்பு. அதை போல ஒரு ஆணும் பருவமடைகிறான் என்பதுதான் ஒரு வரம்பு. எப்படி ஒரு வயது என்கிற வகையிலே அதனை நிர்ணயிக்க முடியும் என்று நாம் இப்பொழுது கேள்வி அனுப்பியிருக்கிறோம். அந்த சட்டத்திற்கு திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு தனிநபர் மசோதா மனுவை தாக்கல் செய்து அது பாராளுமன்றத்திலே விவாத பொருளாக ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் நாடாளுமன்ற செயலகம் இன்றைக்கு அனுமதித்திருக்கிறது. ஆனால் அதனை விவாதம் செய்வதற்குரிய வகையில் சென்ற நாடாளுமன்றம் முழுமையாக நடைபெறவில்லை. வர இருக்கிற நாடாளுமன்ற தொடரிலே அந்த விவாதம் நிச்சயமாக நடைபெறும். அந்த விவாதத்திற்கு எல்லா வகைகளிலும் ஒத்துழைப்பு தருவதற்கான அந்த லாபி வேலைகளை இன்றைக்கு நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். ஆனாலும் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்கிற காரணத்தினாலே அந்த தளத்தில் இந்த விவாதத்தை எந்த நிலையிலும் எதிர்கொண்டு, தன்னந்தனியான ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி அதனை எதிர்கொண்டு இந்த சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்பதனைத்தான் இன்றைக்கு முஸ்லிம் லீக் தாய் சபையின் மூலமாக அதனுடைய தலைமை தந்திருக்கக்கூடிய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இது வெற்றி பெற்று இதிலே சட்ட திருத்தம் உருவாகி இன்றைக்கு மணமேடையிலேயே மணமக்கள் கைது செய்யப்படக்கூடிய ஒரு கொடுமையான நிகழ்வு இருக்கிறதே, அது தடுத்து நிறுத்தப்படுவதற்கு நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும் என்ற இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. காலத்தின் அருமை கருதி நான் நிறைவுக்கு வர வேண்டும். அருமையானவர்களே, உலமாக்கள் என்பவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய அச்சப்பாட்டிற்கு உரியவர்களாக தங்களுடைய வாழ்வு நெறிகளை அமைத்துக் கொண்டு தாங்கள் வாழ்வதோடு மாத்திரமல்ல, இந்த சமுதாயத்தையும் அத்தகைய நேர்கோட்டு பாதையிலே அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தங்களை அப்படியே அர்ப்பணித்திருக்கக்கூடியவர்கள் உலமாக்கள்.
அந்த உலமாக்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களுக்குரிய தகுதியையும் தகைமையையும் தர வேண்டிய கடமை இந்த சமூகத்திற்கு இருக்கிறது. நம்முடைய ஹஸ்ரத் அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், அல் உலமா வருதத்துல் அம்பியா என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள் என்று. நபிமார்களுக்கு உலக ஆசை இருந்ததா? நபிமார்கள் எதையாவது தங்களுடைய சுயநலனுக்காக பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்று எண்ணினார்களா? மானுட வர்க்கம் சரியான வழியிலே நின்று வாழ வேண்டும் என்பதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அத்தகைய வாழ்க்கை நெறிமுறையை கொண்டதுதான் அன்பியாக்களுடைய அந்த நபிமார்களுடைய வரலாறு. அத்தகைய நல்ல வாழ்க்கை பாதையினை அமைத்துக் கொண்டு வாழக்கூடியவர்கள், அர்ப்பண உணர்வோடு வாழக்கூடியவர்கள் உலமாக்கள். துனியாவிலே தங்களுடைய ஆசையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று என்றைக்கும் அவர்கள் நினைத்தது கிடையாது. ஆனால் அவர்களுடைய பணி முழுமையாக இருப்பதற்கு சராசரி அன்றாட வாழ்விற்கு அவர்களுடைய தன்னிறைவு தன்மை எந்த அளவிற்கு இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்காவது அவர்களுக்கு வழங்கி அவர்களுடைய பணிக்கு எந்த முடக்கமும் இல்லாமல் பார்த்துக் கொள்வது இந்த சமுதாயத்தினுடைய கடமை. தங்களுடைய தேவை இப்படி இருக்கிறது என்று அவர்களை கேட்பதற்கு வாய்ப்புகள் கொடுத்து விடக்கூடாது என்று அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து அஞ்ச வேண்டிய கடமை இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது. ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது, அல்லாஹ் அந்த நினைவை தருகிறான். நான் வளைகுடா பகுதிகளிலே பணியாற்றிக் கொண்டிருந்த போது மிக முக்கியமாக உலமாக்களை எல்லாம் வரவழைத்து பல்வேறு இடங்களிலே மார்க்க பிரச்சாரங்களை செய்யக்கூடிய பணியினை ஒரு குழுவாக இருந்து நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். நம்முடைய மரியாதைக்குரிய நூருல் அமீன் ஹசரத் அவர்கள் இங்கே இருக்கிற நிலையிலே நான் அவர்களை பார்த்தவுடன் எனக்கு அது நினைவுக்கு வருகிறது. அப்படிப்பட்ட வரிசையிலே நூருல் அமீன் ஹசரத் அவர்களையும் நாங்கள் அழைத்திருந்தோம். பல்வேறு இடங்களிலே அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு, அவர்களுடைய பேருரைக்கு ஏற்பாடு செய்து மிக அருமையான பல்வேறு கருத்துக்களை இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்களுக்கு அருமையான சிந்தனைக்கு விருந்தாக ஆழமான பல்வேறு கருத்துக்களை வடித்து தந்தார்கள். அப்படி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு பல்வேறு நிகழ்வுகளிலே ஒரு நிகழ்வு, நூருல் அமீன் ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பணி என்பது அல்லாஹிற்கு அஞ்சி தீனுடைய விஷயங்களை மக்களிடத்திலே எடுத்து வைப்பது என்பது மாத்திரம்தான், வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. என்னை நீங்கள் இப்பொழுது துபாய்க்கு அழைத்திருக்கிறீர்கள், நானா கேட்டேன்? நினைவுக்கு வருகிறதா நூருல் அமீன் ஹசரத் அவர்களே? நானா கேட்டேன் என்னை எப்படியாவது துபாய்க்கு விசா எடுத்து அழைத்து செல்லுங்கள் என்று?